Hyundai employee Tuscan Prime பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னு கேக்குறீங்களா? அட ஆமாங்க, அது யாருன்னு சொல்லட்டுமா? அந்த டஸ்கான் பிரைம் வேற யாரும் இல்லங்க, பிரேசில்ல உள்ள ஸ்ட்ரீட் டாக் தான். அட ஷாக்க குறைங்க. பிரேசில் ஹூண்டாய் ஷோரூம்க்கு மழைக்கு ஒதுங்கின பிரைம் தினமும் அங்கேயே நிக்க, அங்க வேலை பார்க்கிற எம்ப்ளாயிஸ்டையும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா பழகுச்சான். தினமும் இப்படி ஷோரூம்க்கு முன்னாடி நிக்க மேலிடத்துல தகவல் சொல்லியிருக்காங்க. அங்கிருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? உடனே அந்த டாக தத்தெடுத்து ஹூண்டாய் டீலர்ஷிப் மெம்பராகவும் சேல்ஸ்மேனாகவும் வேலை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. பிரைம் கீழே நாலு பேர் வேலை பாக்குறாங்களாம். இது என்ன பிரமாதம்! ஐடி கார்டு வேற, லீவு போடாம கம்பெனி ரூல்ஸ ஃபாலோ பண்ணி ஐடி கார்டோட வந்த பிரைம் தான் பெஸ்ட் எம்ப்ளாயி ஆஃப் the இயர்ங்க. Prime join பண்ணதுல இருந்து கஸ்டமர் ரேட்டிங் அதிகமாகி சேல்ஸும் அதிகமாயிருக்கு. டஸ்கான் பிரைமோட இன்ஸ்டா ஃபாலோயர்ஸ் மட்டும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரங்க. நாய்க்கும் வேலை கொடுத்து அசத்திட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, நாய் மாதிரி அலையிறோமேடா, அந்த வேலைய எங்களுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு இன்னொரு பக்கம் அடிச்சுக்கிறாங்க. நீங்க இந்த பக்கம் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.